Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். Piles எனப்படக்கூடிய மூலம், இந்த நோய் இப்போ பெரும்பாலும் நிறைய பேருக்கு வந்துருச்சு. இந்த நோய்க்கு மூல காரணம் என்ன அப்படின்னா மலச்சிக்கல். இந்த நோய் வந்தா இதோட எஃபெக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய மலக்குடல் அல்லது இல்லை மலக்குடல் மற்றும் ஆசனவாய் பகுதியில மருக்கள் மற்றும் கட்டிகள் தோன்றும். இது வந்து ஒரு பிளாக்கேஜ் மாதிரி இருந்துக்கிட்டு சில நேரங்களில் உங்களுக்கு வந்து அந்த மருக்கள்ல இருந்து ரத்தம் கூட கசியும். மேலும் இது வந்து உங்களுக்கு மலம் கழிக்கிறதுக்கு ரொம்பவே வந்து காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், வலியை ஏற்படுத்தும். முதலே சொன்ன மாதிரி இந்த Piles பிரச்சனைக்கு மூல காரணம் என்ன அப்படின்னா மலச்சிக்கல் தான். இந்த மலச்சிக்கல் எதனால ஏற்படுது அப்படின்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஃபுட் ஹேபிட்ஸாக இருக்கலாம், ஒருத்தவங்களுடைய கவனக்குறைவாக இருக்கலாம், இல்லை ஒருத்தவங்களுடைய உடல் இயல்பே கூட அப்படி இருக்கலாம். நிறைய தண்ணீர் குடிக்காம இருக்கிறதும் இந்த மலச்சிக்கலுக்கு ஒரு முக்கிய காரணம். சரி, இப்போ இந்த மலச்சிக்கல் பிரச்சனை விடாமல் இருக்கிறதுனால Piles வந்துடுச்சு. இந்த பைல்ஸ்ல இருந்து எப்படி விடுபடணும் அப்படின்னா அதற்கு ஆயுர்வேதத்துல இயற்கை மருத்துவத்துல நிறைய எளிமையான வழிமுறைகள் இருக்கு. அது சூப்பரான ரிசல்ட்ஸையும் கொடுக்கும். முதல்ல வேப்ப இலைகள். இந்த வேப்ப இலைகள் இருக்கு இல்லையா, இதுல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வீக்கத்தையும் வலியையும் அசௌகரியத்தையும் குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. உங்களுக்கு வீக்கம் இருக்கு, வலி இருக்கு, அசௌகரியம் இருக்கு அப்படின்னா அதுல இருந்து நிவாரணம் பெற்றுத்தரும். அதனால வேப்ப இலைகளை எடுத்து நல்லா கொதிக்க வச்சு அந்த கரைசலை உங்களுக்கு எந்த இடத்துல பாதிப்பு ஏற்பட்டிருக்கோ, அதாவது ஆசன வாயில கட்டிகள் ஏற்படும், ஆஹ் சில நேரங்கள்ல அதை சுத்தி இருக்கிற இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கட்டிகள் ஏற்படும் இந்த மலச்சிக்கல் பிரச்சனையால, அங்க நீங்க இதை அப்ளை பண்ணலாம். அதே சமயம் இதை நீங்க இன்டேக்காகவும் அந்த கரைசலை எடுத்துக்கலாம். அப்படி நீங்க எடுத்துக்கும் பொழுது இது உங்களுக்கு இது உங்க வயிற்றை வந்து சுத்தம் செய்யும், டீடாக்ஸ் பண்ணும், உங்க வயிற்றை வந்து சுத்தமாக வைத்திருக்கும். ஒன்ஸ் வயிறு வந்து சுத்தமாயிடுச்சு, டீடாக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையும் சரியாயிடும். அடுத்ததாக துளசி இலை. இந்த துளசி இலையிலையும் பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்கு, ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கு. இது மலச்சிக்கல் பிரச்சனைக்கு, Piles பிரச்சனைக்கு ஒரு அருமருந்து, நல்ல மருந்து. முதல் விஷயம், இந்த துளசி இலையை நீங்கள் வந்து ஒரு டீ மாதிரி போட்டு தினம்தோறும் எடுத்துக்கலாம். கூடவே தேனும் கலந்து எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் தினம்தோறும் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய செரிமான பிரச்சனைகள் சரியாயிடும், மலச்சிக்கல் பிரச்சனை முதல்ல சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நீங்கள் எங்கே உங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கோ அந்த இடத்துல இந்த கரைசலை நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுவும் வந்து உங்களுக்கு வீக்கம் இருந்தால், சௌகரியம் இருந்தால் அதுலேருந்து ஒரு நிவாரணியாக செயல்பட்டு உங்களுக்கு நிவாரணம் தரும். அடுத்ததாக சோற்று கற்றாழை. இந்த சோற்று கற்றாழை செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் இந்த ஜெல்லை எடுத்துக்கிட்டிங்க, ஆலோவேரா ஜெல்லை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது குளிர்ச்சி நிறைந்தது. உங்களுக்கு எங்கே இந்த பைல்ஸ் பிரச்சனை இருக்கோ, கட்டிகள் உருவாகி இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் இந்த ஜெல்லை அப்ளை பண்ணலாம். அப்படி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர வர சீக்கிரமே உங்களுக்கு பைல்ஸ் பிரச்சனை சரியாயிடும். அண்ட் இந்த சோற்று கற்றாழையை நீங்கள் அரைச்சு தண்ணீரோட சேர்த்து இன்டேக் ஆக ஜூஸாகவும் தினம்தோறும் எடுத்துக்கொள்ள உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையும் தீர்ந்துடும். அடுத்தது மஞ்சள் இலை. இந்த மஞ்சள் இலையிலும் பார்த்தீங்கன்னா anti bacterial properties, anti inflammatory ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நிறைஞ்சிருக்கு. இதை நீங்கள் கொதிக்க வச்சு அது ஒரு கஷாயமாக எடுத்துக்கலாம் தினம்தோறும். வயிற்று சுத்தம் பண்ணும், வயிற்றுக்கும் நல்லது. அதே சமயம் பாதிக்கப்பட்ட பகுதியிலையும் நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். பத்து மாதிரி போடலாம். அப்படி நீங்கள் வந்து இதை அரைச்சி பத்து மாதிரி போடும் பொழுது உங்களுக்கு பைல்ஸ் பிரச்சனையும் சீக்கிரமே வந்து சரியாயிடும். அடுத்ததாக மா இலைகள். மா இலைகளில் நிறைய நற்குணங்கள் இருக்குது. இந்த மா இலையும் நீங்கள் வந்து இன்டேக்காகவும் எடுத்துக்கலாம், பைல்ஸ் பிரச்சனைக்கு சிறந்தது. நீங்கள் வெளிப்புறத்துலையும் எங்கே வந்து உங்களுக்கு பாதிப்பு இருக்கோ அங்கேயும் அப்ளை பண்ணலாம். அதுவும் வந்து உங்களுக்கு சீக்கிரமே ஒரு நல்ல ரிசல்ட்டையும் பெனிஃபிட்டையும் கொடுக்கும். இதே வரிசையில் வில்வ இலை. வில்வ இலையிலையும் பார்த்தீங்கன்னா அழற்சி எதிர்ப்பு பண்புகள் நிறைய இருக்குது. அதாவது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இந்த வில்வ இலையும் நீங்கள் கொதிக்க வச்சு உங்களுக்கு சாரி இந்த வில்வ இலையும் நீங்கள் கொதிக்க வச்சு கஷாயமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது மலச்சிக்கல் பிரச்சனை சரியாயிடும். அதே மாதிரி அதை நீங்கள் வந்து ஒரு வலி நிவாரணியாக எங்கே உங்களுக்கு அசௌகரியம் இருக்கோ, எங்கே உங்களுக்கு வீக்கம் இருக்கோ அங்கேயும் நீங்கள் அப்ளை செய்யலாம். இறுதியாக முள்ளங்கி இலை. இந்த முள்ளங்கியை பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முள்ளங்கி சாம்பார், முள்ளங்கி பொரியல் இதெல்லாம் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு செரிமானத்துக்கு ரொம்பவே சிறந்தது, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. முள்ளங்கி இலை இன்னும் சிறந்தது. இந்த முள்ளங்கி இலையை நீங்கள் சாலடோட கலந்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா கொதிக்க வச்சு கஷாயமாக எடுத்துக்கலாம். முள்ளங்கியே வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலுக்கும் பைல்ஸுக்கும் மிகவும் சிறந்தது. இன்னும் இந்த மாதிரி பல பயனுள்ள ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட தகவல்களோடு அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye from Soundarya Sivaraj.